அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிவீர் பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன். வணக்கம். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அதாவது ஒரு வேலையை செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வேலையை எப்படியெல்லாம் நம்ம வந்து முயற்சி செஞ்சால் சரியான முறையில் முடிக்கணும் அப்படிங்கிறத முன்பே திட்டமிட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலை பூர்த்தி ஆயிரும். ஒரு காரியத்தை செய்கிறப்ப அதில் என்ன தடைகள் வரும், அதை எப்படி சமாளிக்க போகிறோன்னு முன்பே நம்ம யோசிச்சிட்டோம் அப்படின்னா வந்து அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணிடலாம். இதை இப்படி எடுத்துக்கிறோம். அதாவது இப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நிறைய முயற்சி, நிறைய வந்து பிளான் பண்ணோம் அப்படின்னா சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னா அப்போ நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய எல்லா செயல்களுமே வெற்றி தானே போகணும். அதாவது பிளானிங் அப்படிங்கிறது பெரும்பாலும் இன்றைக்கி மக்கள் மக்கள்கிட்ட இருக்குது தானே. ஆனால் வெற்றிகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஏன் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, அதாவது காலத்தையே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? காலத்தையே பயிர் செய்யினா ஒரு செயலை எப்போ செஞ்சால் சரியாக வரும் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணணும், அதில் கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி ஒரு செயல் எப்போ செஞ்சால் சரியாக வரும் அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடக்கலை அப்படிங்கிறது உதவுது. இதில் கால மாற்றங்கள், நாட் நாள் மாற்றங்கள், மாத மாற்றங்கள் எல்லாம் கணிக்கணும். அந்த அடிப்படையில் தான் பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப உபயோகப்படும். அதனால் இந்த காணொலியை கேட்கக்கூடியவங்க யூடியூப்பில் போய் ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கருத்துக்கள் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பதிவு நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா எங்களுடைய சேனல் வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நம்ம பதிவுக்குள்ளே பயணப்படலாம். பொதுவாகவே கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்து கொஞ்சம் நல்ல அமைப்புகளில் பயணப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு இருக்குது. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொஞ்சம் வளர்ச்சிகள் உள்ள வருடமாக அப்படி இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கொஞ்சம் வளர்ச்சிகள் அப்படின்னா கொஞ்சம் பொருளாதாரமாக எதிர்பார்த்து கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பணம் வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் improvement, two thousand twenty six கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு ப்ரொமோஷன் அது மாதிரிலாம் எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத விட நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க.
அப்புறமா ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலையிலையும் முன்ன விட அதிகமான அதாவது வருமானம் கிடைக்கிறது. கொஞ்சம் கம்பெனியில் உங்களுக்கான மதிப்புகள் உயர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா தொழிலில் வாடிக்கையாளர்கள் நிறையா கிடைக்கிறது, வருமானம் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கு அமைப்புகள் உண்டு. இதுக்கப்புறம் இது வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்த ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா இந்த வருஷம் சுய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா இந்த வருஷம் அதுவும் செய்யலாம். சுய தொழிலுக்கு ரிஷபராசிக்கு இந்த வருஷம் கிரக நிலைகள் கொஞ்சம் நல்லா இருக்குது. சுய தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க கூட பார்த்தீங்க அப்படின்னா வந்து புதிதாக ஒரு தொழில், கிளை தொழில் ஆரம்பிக்கணும்னா அதுவுக்கும் நல்ல பலன் உண்டு. அதையும் முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் விசேஷங்கள், அதாவது கல் திருமணம் இது மாதிரி விசேஷங்கள் நடக்கக்கூடிய வருடமாக, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருமானம் அதிகமாகும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பலன். இதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா திருமணத்துக்கு வரனுக்கு வரன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வரன் அமையக்கூடிய அமைப்பு, அதாவது இந்த வருஷம் திருமணம் உண்டு, குருபலம் இருக்குது அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். திருமண அமைப்புகள் அப்படிங்கிறது வருட வருட தொடக்க பகுதியிலேயே ஜூனுக்குள்ளேயே நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவும் ஒரு நல்ல பலன்தான். அப்புறம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா கடன் கொடுக்கல் வாங்கல்களில் சிக்கல்கள் இருந்ததுன்னா அது இந்த வருஷம் தீர்வுக்கு வந்துடும். ரொம்ப நாளாக ஒரு தொகை ஒருத்தர்கிட்ட நிற்கிதுங்க வரலை அப்படின்னா இந்த வருஷம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்கள் ரிஷபராசிக்கு சகோதரர்கள் இருந்தாங்கன்னா, அதாவது பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவராக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல வளர்ச்சி இருக்கும். தகப்பனார் உங்களுக்கும் மன வருத்தம் இருந்ததுன்னா அந்த மன வருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் தீர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் மனவேதனைகள் இருந்ததுன்னா அது சரியாகி சந்தோஷமான ஒரு உறவு உண்டாகும். இதுக்கப்புறம் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கணவன் இல்லைன்னா மனைவி யாருக்காவது ஒருத்தருக்கு பதவி உயர்வு இல்லைன்னா இடமாற்றம் உண்டாகிறதுக்கு இந்த வருஷம் வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழில் செய்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரிஷபராசி ஜாதகர்கள் வந்து கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. அதுக்கப்புறம் மூணாம் இடம் வலுப்புறதுனால தங்க நகை ஆபரணங்கள் இதெல்லாம் சிலருக்கு சேர வாய்ப்பு உண்டு. சிலருக்கு நோய் தாக்கங்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா அது குறையக்கூடிய வருஷமாக தான் இருக்கும். ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா லாபஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகம் வலுவாக நிற்கிறதுனால கொஞ்சம் முயற்சி பண்ணால் இன்னும் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ளக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். பதினொன்றாம் இடம் வலுப்பெறது அப்படிங்கிறதுனால இரண்டாம் திருமணம், முதல் திருமணத்தில் எனக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா இப்போ ரெண்டாம் திருமணத்தை அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், பயப்பட வேணாம்.
இதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா, முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த பங்கு வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரேடிங் பண்ணுறவங்க கொஞ்சம் வளர்ச்சியை சந்திக்கலாம். எதிர்பார்க்காத ஒரு தொகை அப்படிங்கிறது இந்த வருட தொடக்கத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் முக்கியமாக கணவன் இல்லைன்னா மனைவி பெயரில் சொத்துக்கள் பதிவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். படிக்கிறவங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா அது நடக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. சுயதொழில் செய்கிறவங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு நெகட்டிவாக பெரிய எதுவும் விஷயங்கள் இல்லை. இது வந்து கோச்சார பலன் அருமையாக இருக்குது அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. தசாபுக்தியும் நல்லா இருந்ததுன்னா இன்னும் நீங்கள் மேம்பட்ட வாழ்க்கையை சந்திக்கலாம். அப்போ ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது அப்படிங்கிற கணக்குகள் வருது அப்படின்னா, தனவரவு நல்லாயிருக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமணம் உண்டாகும். சிலருக்கு வந்து பதவி உயர்வு, வருமான உயர்வு உண்டு. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் போன ஆண்டோட இந்த ஆண்டு நல்லாயிருக்கும். முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் இருந்தது அப்படின்னா அது தீர்வுக்கு வந்துடும். ரெண்டாம் திருமணத்துக்கு எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது நடக்கும். அண்ணன் தம்பி சண்டை இருந்ததுன்னா அது தீர்ந்து போயிடும். அண்ணன் தம்பிக்கு உங்கள் ராசிப்படியே இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல வளர்ச்சிகள் இருக்குது. தகப்பனாரின் ஆதரவு கிடைக்கும், தகப்பனாருடைய சொத்துக்கள் கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து தகப்பனாருக்கும் உங்களுக்கும் மன வருத்தம் இருந்ததுன்னா சரியாயிரும். படிக்கக்கூடியவங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அவங்ககிட்ட படிக்கிறதுல பிரச்சனை இருந்தால் கூட அதுவும் தீர்வுக்கு வந்துடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முக்கியமாக வீட்டில் நகை ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆக வந்து ஆங்கில புத்தாண்டை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கு எந்த விதமான சிரமமும் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வருட தொடக்க பகுதி ரொம்ப அருமையாக இருக்கும் ஜூன் மாதம் வரைக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வளர்ச்சிகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். குறைவாக இருக்கும்னு சொல்கிறத விட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இடமாற்றம் செஞ்சுக்கிறவங்க அந்த இடமாற்றம் சரியானதான் தேர்ந்தெடுத்துக்கணும். ரிஷபராசி ஜாதகர்களுடைய தாயார் இருந்தாங்க அப்படின்னா உடல் உபாதைகள் கொஞ்சம் வர்றதுக்கு மாத அதாவது வருட பின்பகுதியில் பலன் உண்டு. மற்றபடி இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்கு கொஞ்சம் வளர்ச்சியான வருஷமாக தான் இருக்குது. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. புதிய முயற்சிகளில் வெற்றிகள், வேலை வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத கூறிட்டு இதை வந்து தசாபுக்தியோடும் எடுத்து செஞ்சால் இந்த வருஷம் நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறான் அப்படின்னு கூறிட்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.